இது போல் நீங்களும் வந்து கேக் வெட்டுங்க, ஜாலியாக ஹாப்பி பர்த்டே கொண்டாடுங்க, எல்லா ஃபங்க்ஷனும் கொண்டாடுங்க, எப்பயுமே சந்தோஷமா இருங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லா மக்களுக்கும் உதவுங்க, சாப்பாடு கொடுங்க. இல்லாதவங்க யாராவது வந்தாங்கன்னா சாப்பாடு கொடுங்க. ஸோ அதுதான் நான் ஒரு விஷயம் தான் நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தேர்முட்டி விநாயகர் கோவிலுங்க. இன்னைக்கு தேர் திருவிழா. அது மட்டும் இல்லாத என்னோட பிறந்த நாள் ரெண்டுமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதனால வந்து தேர்முட்டி விநாயகர் கோவிலுக்கு வந்தாங்க. ஒரு சின்னதாக ஒரு அர்ச்சனை பண்ணேன் நம்ம சேனலுக்கும் நம்மளை பற்றியும். ஸோ அர்ச்சனை பண்ணிட்டு சாமியோட தரிசனத்தை வாங்கி விட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நேராக அடுத்தது கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டாங்க. இது பெரிய மாரியம்மன் கோயில், ரொம்ப ஃபேமஸுங்க சேலத்தில். ஸோ இந்த இடம் வந்து நம்ம சேனலில் இந்த வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்க்கலாம். அது கும்பாபிஷேகம் பண்ணும்போது நம்ம போட்டிருந்த வீடியோ, அது கண்டிப்பாக பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சுகவனேஸ்வரர் கோயில் போயிட்டாங்க. இந்த மூணு கோயிலுமே ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. அது மூணு கோயிலும் சுற்றினாங்களா ரொம்ப டயர்டாகி போச்சு. உடனே ஒரு மினி டிஃபன் சாப்பிட்டேங்க. லட்சுமி பிரகாஷ் ஹோட்டலுக்கு வந்தேன். எப்பயுமே மேக்ஸிமம் நான் இங்கே தான் வருவேன். வந்து ஏன்னா இங்கே மினி டிஃபன் சாப்பிடுவேன். அதாவது ஒரு இட்லி, ஒரு பூரி, ஒரு பொங்கல், ஒரு வடை, ஸோ எல்லா ஐட்டமும் இருக்கும். ஃபினிஷிங்கில் ஒரு காஃபி கொடுப்பாங்க.
ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இங்கே தாங்க வருவேன். நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க.
ஸோ இங்கே வந்து நான் ஜிஹெச்சில் வந்து பிளட்டு கொடுத்தாங்க. ஸோ வருஷத்துக்கு 3 தடவை கொடுப்பாங்க. கண்டிப்பாக எல்லாருமே பிளட்டு கொடுங்க. பிளட்டு கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லதுங்க. இல்லாத எல்லாத்துக்குமே போய் சேரும். அதே மாதிரி இவரோட என்னோட பிஸ்னஸ் ஃப்ரெண்டு வடிவேலு, அவரும் வந்து இன்னைக்கு வந்திருந்தாரு. ஸோ அவருக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம் செல்வி மெஸ்ல. ஓகே, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்களா, நம்ம கை டைரக்டா எங்கடா பீஸ் எங்க காணவே இல்லையே அப்படின்னு சொல்லி உள்ளார போய் பார்க்குறேன். ஸோ ஒரு 3-4 பீஸ் இருக்குதுங்க. ஓகே, அதேமாரி நான் பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க, அதுவும் வந்துருச்சு. ஓகேங்க, நல்லா இருந்தது. அதேமாரி நான் வழக்கம் போல் எல்லாத்துக்கும் அந்த மக்களுக்கெல்லாம் கொடுப்பேன். அது வந்து யார் யார் இருக்காங்களோ அங்கே கொடுப்பாங்க. இந்த அக்கா வந்து எங்கள் கடையில் ரொம்ப வருஷமா வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்தாங்க. சரி, இந்த அம்மாவுக்கும் வந்து சிக்கன் பிரியாணி கொடுத்தாங்க. இது ஒரு வேலையாக வச்சிருக்கிறேங்க. அப்புறம் வந்து இது வந்து அதாவது அறிவுசார் குறைபாடு உடைய ஒரு ட்ரஸ்ட்டுங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து நான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் கொடுப்பேங்க. இது அப்பா அம்மாக்கே தெரியாது. ஸோ நான் வந்து எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே வந்து சரவணா பேக்கரிங்க. அவங்க வந்து என்னோட இன்னைக்கு வந்து நம்ம கேக் வாங்க போகிறோம். ஸோ கேக் வாங்கி நான் உங்களோட சேர்ந்து என்னோட பர்த்டேவை கொண்டாட போகிறேன். வாங்க நம்ம கேக் வெட்டலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் இந்த மாநாட்டிலே என்ன பேச வேண்டுகிறேன் என்றால், சரிங்க, இது பர்த்டே ஃபங்க்ஷனா? நான் வந்து கட்சி மீட்டிங்கே நினைச்சிட்டு இந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டா அப்படின்னு. இப்போ வந்து என்னோட பிறந்தநாள் வந்து நம்ம எங்க வீட்டில தான் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தந்தையார். இவர் வந்து ஒன்றிய அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. அதே மாதிரி இவங்க தாயார் வந்து மாநில அரசு. ஸோ நாங்கள் வந்து எல்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம், ஒன்றா இருக்கிறோம். எங்கள் மனைவி எங்கள் மக்களோட எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். 35th birthday. So அதனால உங்க சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பர்த்டே நான் கொண்டாடுறேன். வாங்க நம்ம கேக்கை வெட்டலாம். பலருக்கும் உதவ போகிறேன். கண்ணு தெரிய மாட்டேங்குது. இது கழட்டி வச்சிருக்காங்க.
Happy
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday
to you. கண்ணாடி இப்பயாவது கழட்டிடலாம். ஊதலாங்களா? ஆரம்பிக்கிறாங்களா?
அது அப்படிதானே.
எரிஞ்சிட்டே இருக்குது.
விடு, விடு.
பட்டாசா? ஆ, அமைச்சாச்சுங்க ஒரு வழியா. எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் இது எடுத்தோம், அது பட்டாசு மாதிரி ஆட்டுங்க அது. வாங்க, கேக்கை கட் பண்ணலாம். கை தட்டுங்க வா. என்னப்பா சொல்லி.
God bless you. Happy birthday.
ஆக்கட்டு ஆக்கட்டு, கேமராக்குள்ளார வாமா, அப்பதான் நம்ம உலக அளவு ஃபேமஸ் ஆவோம். இந்தாங்க, நீங்களும் கேக் சாப்பிடுங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேலம் Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.